விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SRISAISOLARPOWER. Hello friends, வணக்கம். இது உங்கள் ஸ்ரீ சாய் சோலார் டெக். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மோட்ரு installation தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்து எட்டு வந்த வண்டி. ஸோ இந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஹெச்பி தொள்ளாயிரம் அடி இறக்கியிருக்காங்க. ஸோ பைஃபேஷியல் பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த ஒர்க் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பைஃபேஷியலில் ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸ் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ கேபிள் ஆ சில இப்போ தான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட யூடிஎலோட ட்ரைவ், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து தண்ணி எவ்வளோ ப்ரெஷர் வருதுன்னு பார்ப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றே கால் டெலிவரி, ஓகேங்களா? ஸோ டைம் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இப்போது மூணு மணி ஆயிடுச்சு. சூரியன் அந்தளவுக்கு இல்லை, ஓகேங்களா? ஸோ அப்பயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரெஷர் தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ க்ளோ கொஞ்சம் க்ளவுட் மூடும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். பட் உங்கள் ப்ரெஷர் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குது பாருங்கள். இது வந்து Texmo டேரோ மோட்ரு. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். பைப் பார்த்திங்கன்னா ஒன்றே கால் தான் போட்டிருக்காங்க, ஆஷிர்வாத் போட்டிருக்காங்க. இது வந்து நூறு mm diameter. So three phase motor, ஓகேங்களா? நாற்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூறுரூபா cost. So all over Tamil Nadu பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யாருக்காவது வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
கொஞ்சம் பாரு.
தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஏழரை ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஓப்பன் வெல், போர்வெல் எல்லாத்துக்குமே சோலார் அமைச்சு தரோம். வீட்டுக்கும் அமைச்சு தரோம். தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.